ஆளுக்கு 15 கிலோவுக்கு 200 ரூபாய். எவ்வளவு நாளைக்கு இது இருப்பு வச்சிருக்க முடியும்?
ஒரு வருஷம் வச்சுக்கலாம் ஐயா.
இல்லை ஏசி கூட வைக்கணுமா? சும்மா சாதாரண
இல்லை ஏசியில் தான் வைக்கணும்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
இந்த புளி பேர் என்ன? கொட்டப்புளி. இது அதிலிருந்து விதையிலிருந்து விதை எடுத்தது. இது எங்கே உற்பத்தி ஆகிறது? உங்க ஏரியா மொத்த பகுதியில் 15,000 ஏக்கர். இது எங்க விற்பீங்க? திண்டுக்கல், மதுரையில் ஹோல்சேல் வைக்கிறீங்களா அல்லது சில்லறை வியாபாரம்?
ஹோல்சேலும் கொடுப்போம், சில்லறையிலும் கொடுப்போம்.
இப்போ என்ன கிலோ என்ன விலைக்கு போகுது?
இன்னைக்கு 1350 ரூபாங்க.
ஒரு 10 கிலோ. கொட்டப்புளி 70 ரூபா.
நான் 10 வருஷத்துக்கு முன்னால இந்த தொழில் தானே பண்ணிட்டேன்.
அப்படியா? புளி பதிகம்
இந்த மாதிரி இருக்கிறத வாங்கி இந்த மாதிரி தயார் பண்றது.
அதை உடைச்சி
உடைச்சி விதையை எடுத்துட்டு இந்த நாரையும் எடுத்துட்டு
இதே அதே புளி தான். இந்த விதை இது எதுக்கு யூஸ் ஆகும்? பயன்படுத்துவாங்க? இதுதான். இது என்ன கிலோ என்ன விலைக்கு விற்பீங்க?
இது இன்னைக்கு சூழ்நிலைக்கு 35 ரூபாங்க.
ஒரு கிலோ 35 ரூபா. சரி, இது வந்து ஒரு கிலோ இந்த புளியிலிருந்து கொட்டையை எடுத்த புளிக்கு எவ்வளவு கூலி கொடுப்பீங்க ஆளுக்கு? 15 கிலோவுக்கு 200 ரூபா. இதிலிருந்து விதை எடுத்து இது மாதிரி விதை எடுத்த புளிக்கு 15 கிலோவுக்கு 200 ரூபா.
புளி ஆகிறதுக்கு நலவாரியம் அமைச்சு கொடுங்கய்யா.
இப்போ என்ன இது என்ன உடனுக்குடன் வித்துருவீங்களா அல்லது இருப்பு வச்சு வைப்பீங்களா?
இருப்பு வச்சு சீசன்ல வந்து இருப்பு கொஞ்சம் சவதமான நேரத்தில் இருப்பு வைக்கிற மாதிரி இருக்கு.
எவ்வளவு நாளைக்கு இது இருப்பு வச்சிருக்க முடியும்?
ஒரு வருஷம் வச்சுக்கலாம் ஐயா.
இல்லை ஏசி கூட வைக்கணுமா? சும்மா சாதாரண அது நீங்க கூட நீங்களே வச்சிருக்கீங்களா?
இல்லை ஏசியில் தான் வைக்கணும். இல்லைங்க, ஐயாட்ட வாடகைக்கு தாங்க, பிரைவேட்ல இருக்கு. கவர்மெண்ட்ல அமைச்சு கொடுத்தா எங்களுக்கு பேர் உதவியா இருக்கும். கொஞ்சம் சீசன் நேரத்தில் ஆமாங்க.
குளிர்பதன கிடங்கு வேணுங்கிறீங்க. சரி, ரைட், வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக.
சரி, கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க.
தமிழ்நாட்டில் வந்து மா விவசாயிகளுக்காக முத முத குரல் கொடுத்ததுக்கு நாங்கள் விவசாயிகள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம்.
விடிய நேராச்சு, மழை வேற வர மாதிரி இருக்கு.
ஐயா கையில் கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க.
கையில் கொடுத்துருங்க. வாங்க. இந்த புளி பேர் என்ன?
கொட்டப்புளிங்க, கொட்டப்புளிங்க.
கொட்டை புளி. இது அதிலிருந்து உடைச்சது,
அது கருப்புளிங்க, கருப்புளிங்க.
விதை எடுத்தது.
விதையிலிருந்து விதை எடுத்தது. இது எங்கே உற்பத்தி ஆகிறது?
நம்ம பகுதியில் தாங்க.
உங்க ஏரியாவில் மொத்த பகுதியில்
ஆமாங்க.
15,000 ஏக்கர்ல இருக்கு.
15,000 ஏக்கர்ல உற்பத்தி ஆகிட்டு
15,000 ஏக்கர்.
15,000 ஏக்கர் இருக்கு.
இது எங்கே விற்பீங்க?
தமிழ் லோக்கலில் தாங்க. திண்டுக்கல், மதுரை, தமிழ்நாடு ஃபுல்லாக.
திண்டுக்கல், மதுரையில் ஹோல்சேல் வைக்கிறீங்களா அல்லது சில்லறை வியாபாரமா?
சில்லறையிலையும் ஹோல்சேலையும் கொடுப்போம், சில்லறையிலையும் கொடுப்போம்ங்க.
இப்போ என்ன கிலோ என்ன விலைக்கு போகுது?
இன்னைக்கு 1350 ரூபாங்கய்யா.
ஒரு 10 கிலோ
10 கிலோ, 10 கிலோ.
கொட்டை புளி 70 ரூபா.
நத்தந்தொகுதியில் பால்வாரம் புளிதாங்க.
நான் 10 வருஷத்துக்கு முன்னால் இந்த தொழில் தானே பண்ணிக்கிட்டு
அப்படியா?
வேறு விதையாது.
புளி பதிகம்.
இந்த மாதிரி இருக்கிறத வாங்கி இந்த மாதிரி தயார் பண்ணுறது, இந்த வெள்ளையாக வர்றதை உடைச்சு விதையை எடுத்துட்டு இந்த நாரையும் எடுத்துட்டு.
அதை உடைச்சி இதே அதே புளி தான். இந்த விதை
இதுல இருந்து எடுக்கிறதுங்கய்யா.
இது எதுக்கு யூஸ் ஆகும், பயன்படுத்துவாங்க?
இது ஃபெவிக்கால அதை வச்சு பவுடர் ஆக்கிடுங்க.
ஓ, பத்திக்கல் இதெல்லாம். இது என்ன கிலோ என்ன விலைக்கு விற்பீங்க?
இது இன்னைக்கு சூழ்நிலைக்கு 35 ரூபாங்கய்யா.
ஒரு கிலோ 35 ரூபா.
ஆமாங்க.
சரி, இது வந்து ஒரு கிலோ இந்த புளியிலிருந்து கொட்டையை எடுத்த புளிக்கு எவ்வளவு கூலி கொடுப்பீங்க ஆளுகளுக்கு?
200 ரூபாங்கய்யா. 200 ரூபாங்கய்யா. 5 கிலோ.
15 கிலோ
15 கிலோவுக்கு 200 ரூபா. இதிலிருந்து
எடுத்து.
ஆமா,
விதை எடுத்து இது மாதிரி
ஆமாங்க.
விதை எடுத்த புளிக்கு
15 கிலோவுக்கு 200 ரூபாங்க.
15 கிலோவுக்கு 200 ரூபா.
200 ரூபா.
புளி ஆகிறதுக்கு நல வாரியம் அமைச்சு கொடுங்கய்யா.
ஸ்டோரேஜ் இது வாடகை கூட போடுறாங்க.
கிராமத்தில்
இப்போ என்ன இது என்ன உடனுக்குடன் வித்துருவீங்களா அல்லது இருப்பு வச்சு வைப்பீங்களா?
இருப்பு வச்சு சீசனில் வந்து இருப்பு கொஞ்சம் சவதமான நேரத்தில் இருப்பு வைக்கிற மாதிரி இருக்குங்கய்யா.
எவ்வளோ நாளைக்கு இது இருப்பு வச்சிருக்க முடியும்?
ஒரு வருஷம் வச்சுக்கலாம்யா.
இல்லை ஏசி கூட வைக்கணுமா சும்மா சாதாரண?
ஏசி கூட வைக்கணும். இல்லை ஏசியில் தான் வைக்கணும்.
அது நீங்கள் கூட நீங்களே வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. இல்லைங்க ஐயாட்ட வாடகைக்கு தாங்க, பிரைவேட்டில் இருக்குது.
பகுதியில தான் வாடகை கூட போடுறாங்க. வாடகை கூட போடுறாங்க.
கவர்மெண்ட்டில் அமைச்சு கொடுத்தா எங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். கொஞ்சம் சீசன் நேரத்தில் நாங்கள் கூட வச்சுக்கலாம்.
குளிர்பதன கிடங்கு வேணுங்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
சரி, ரைட், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க.
அதே மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாகவும்
சரி,
ஐயா ஸ்டெப் எடுத்து விட்டுலாம் கொஞ்சம்.
கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க.
தமிழ்நாட்டில் வந்து மா விவசாயிகளுக்காக முத முத குரல் கொடுத்ததுக்கு நாங்கள் விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம்.
கவுன்சிலர்.
விடிய விடிய நேராச்சு, மழை வேற வர மாதிரி இருக்கு.
ஐயா கையில் கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க.
கையில் கொடுத்துருங்க. வாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.